அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிறைய தீர்த்தங்கள் இருந்துச்சுங்க. அதில் சில கண்ணுக்கு தெரிந்தும் சில தீர்த்த குளங்கள் கண்ணுக்கு தெரியாமலும் இருப்பதாக சொல்லலாங்க. குறிப்பாக அக்னி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் சொல்லலாங்க. முளைப்பால் தீர்த்தம், கங்கை தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், பைரவர் தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சப்த கன்னியர் தீர்த்தம், அட்ட வசுக்கள் தீர்த்தம் என பல்வேறு தீர்த்தங்கள் இருந்ததாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலை ஸ்தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய 360 தீர்த்தங்களில் தற்போது 90% தீர்த்தங்கள் இல்லைங்க. அந்த தீர்த்தங்கள் என்னானது, தற்போது இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கோவில் கட்டும்போதே பக்கத்தில் ஒரு குளம் ஒன்றை வெட்டுவதை வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. இது எதுக்கு இந்த குளத்தை வெட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூரத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் அந்த குளத்தில் வந்து குளிச்சுட்டே இறைவனை வழிபட வேணும் என்பதற்கு உதவியாக இருக்கு என்ற எண்ணத்தில் தாங்க கோவிலை நம் கோவிலுக்கு பக்கத்தில் திருக்குளங்களை நம்முடைய முன்னோர்கள் வெட்டினாங்கன்னு சொல்லலாங்க. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா நாளடைவில் சாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காகவும் மற்ற விக்கிரகத்தை சுத்தப்படுத்துவதற்காகவும் இதர பயன்பாட்டுக்காகவும் அந்த தண்ணீரை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மகிமை மிக்க தீர்த்தங்கள் இருப்பதாக நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் இந்த தீர்த்தங்களை உருவாக்கி அதில் நீராடிய பிறகு உரிய பலன்களை பெற்றதாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. சில பழமையான ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா தெய்வங்களே தீர்த்தங்களை உருவாக்கி இருக்கிறதாகவும் சொல்லலாங்க. தினமும் அதில் நீராடிய பிறகு அந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருப்பதாகவும் புராணங்கள்ல சம்பவங்களாக இடம்பெற்றிருக்குதுங்க. இந்த சிறப்பு மிக்க அந்த தீர்த்தங்கள் இன்றும் நம்மிடத்துல இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த தீர்த்தங்களில் கிடைக்கக்கூடிய பலனை தெரிந்து கொண்டு பயன்படுத்தினா நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. அத்தனை மகிமை மிக்க சுமார் 360 தீர்த்தங்கள் திருவண்ணாமலையில் இருந்ததாக சொல்லலாங்க. திருவண்ணாமலை மீது மற்றும் நகரை சுற்றி இருக்கக்கூடிய நாலாபுறமும் இந்த 360 தீர்த்தங்கள் இருந்ததாகவும் சொல்லலாங்க. ஒரு நிமிடம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். 360 தீர்த்தங்களும் திருவண்ணாமலையை சுற்றி இருந்துச்சுன்னா எவ்வளவு பசுமையாக திருவண்ணாமலை இருந்திருக்கும். நினைத்து பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய 360 தீர்த்தங்களில் தற்போது 90% தீர்த்தங்கள் இல்லைங்க. அவை அனைத்துமே மனைகளாக மாறிவிட்டதாகவும் சொல்லலாங்க. ஆக்கிரமிப்பில் இருந்து தப்பித்து சில தீர்த்தங்கள் மட்டுமே இப்பொழுது பக்தர்கள் பயன்படுத்தி வராங்கன்னு சொல்லலாங்க. சில தீர்த்தங்கள் கண்ணுக்கு தெரிந்தும் சில தீர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமலும் இருக்குதுங்க.
இந்த தீர்த்தங்கள்ல மகிமையை தெரிந்து கொண்டோம்னா அடுத்த தடவை நீங்கள் திருவண்ணாமலைக்கு வரும்போது அதனுடைய பலனையும் பெற முடியுங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் இரண்டுமே ஆலய வளாகத்துக்குள்ளேயே இருக்குதுங்க. சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடிய பிறகுதாங்க அண்ணாமலையாரை நம்ம வழிபட வேணும். இது ஆலய விதியாகுங்க. சிவகங்கை தீர்த்தம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. நான்கு புறமும் சுற்று மண்டபத்துடன் இந்த திருக்குளமானது அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த குளத்துக்குள்ள இறங்கி செல்ல ஆழமான படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த குளத்தின் தீர்த்தத்தை தலையில தெளிச்சு கொண்டோம்னா புண்ணியம் பெறலாம்னு சொல்லலாங்க. ருத்திரர்கள் மாசி மாதம் இந்த குளத்துல வந்து நீராடி தேவர்களை விட அதிக சக்தி பெறுவதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி கிடைக்கும் என்று சொல்வதை போல இந்த தீர்த்தத்தை நம்ம தினமும் காலையில மனதில் நினைத்தாலே போதுங்க, தீர்த்தத்தில் நீராடிய பலன் கிடைக்குங்க. இதை தொடர்ந்து அடுத்த பிரகாரத்தில் காலபைரவர் சன்னதிக்கு பக்கத்தில் பிரம்ம தீர்த்தம் இருப்பதை பார்க்க முடியுங்க. இந்த தீர்த்த குளம் பார்த்திங்கன்னா பிரம்மனால் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த குளத்தில் நீங்கள் நீராடினாங்கன்னா கடந்த பிறவியில் செய்த அனைத்து பாவங்களுமே கரைந்து விடுங்க. பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய பிறகு ஒரு பொட்டு அளவாவது தங்கத்தை தானம் செய்ய வேணுங்க. இது ஐதீகமாகுங்க. அப்படி தங்கத்தை தானம் செய்வதால் இந்த உலகத்தில் ஒரு ஏழைக்கு கொடுத்த மிகப்பெரிய புண்ணிய பலன்களை பெறலாங்க. பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய பிறகு சிவப்பு பசுவை தானம் செஞ்சோம்னா வெள்ளை யானைகள் சூழ்ந்த தங்க விமானத்தில் ஏறி சொர்க்கம் போகலான்னு ஐதீகம் இருக்குதுங்க. கருப்பு நிற பசுவை தானம் செஞ்சோம்னா பூத கணங்கள் பாதுகாப்புடன் பின்தொடர்ந்து வர சிவபெருமானுடைய காலடியை சென்றடையலான்னு சொல்லலாங்க. அதே போல் வெள்ளை நிற பசுவை தானம் செஞ்சோம்னா தேவர்கள் வணங்க இறைவனடி சேரலான்னு சொல்லலாங்க. பிரம்ம தீர்த்த கரையில கன்னிகாதானம் செய்பவங்க தேவர் உலகத்திலும் சொர்க்க லோகத்திலும் குபேர லோகத்திலும் பிரம்ம லோகத்திலும் சென்று விரும்புவதை பெற்று அனுபவித்து சிவ பதவி அடைவாங்க. இனி திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற தீர்த்தங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருவண்ணாமலையின் கிழக்கே இந்திரனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்திர தீர்த்தம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த தீர்த்தத்துல தைப்பூச நாளில் நீராடிய பிறகு ஒரு கையளவு நீரை நம்ம குடிச்சோம்னா கோடி பிரம்மஹத்தி தோஷம் இருந்தாலும் அது விலக்கி விடுங்க. இந்த தீர்த்தத்துல இந்திரன் நீராடிய பிறகு தன்னுடைய தோஷத்தை போக்கிக் கொண்டதாகவும் சொல்லலாங்க. அதே போல இந்திர பதவி வகிக்கக்கூடிய பேரு பெற்றதாகவும் சொல்லலாங்க. மலைக்கு தென்கிழக்கு பகுதியில் அக்னி தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் பங்குனி மாதம் பௌர்ணமி நாளில் மூழ்கி எந்திரிச்சோம்னா எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் நீங்கி விடுங்க. அறமும் தவமும் வந்து சேரணும் சொல்லலாங்க. அக்னி தேவன் தனக்கு ஏற்பட்ட பாவத்தை இந்த தீர்த்தத்தில் மூழ்கித்தாங்க இறைவனை வழிபட்டு போக்கி கொண்டாராமாங்க. அதே போல திருவண்ணாமலைக்கு தெற்கே யம தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் நீராடினா உடம்பு பொன் போல ஜொலிக்குமாங்க.
எந்த நோய்கள் இருந்தாலும் அது நீங்கி விடணும் சொல்லலாங்க. ஒரு தடவை பிரம்மன் அனுப்பிய ஆயுதம் காரணமாக சோர்வடைந்த யமன் பார்த்திங்கன்னா இந்த தீர்த்தை உருவாக்கி நீராடி சிவனை வழிபட்டு பலன் பெற்றாருன்னு வரலாறு சொல்லுதுங்க. திருவண்ணாமலையில் நிருதி மூலையில் நிருதி தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தீர்த்தத்தை முழுகுபவங்களுக்கு பகையானது நீங்கி விடணும் சொல்லலாங்க. நிருதியானவன் இந்த தீர்த்தத்தில் வந்து முழுகியதன் பயனாகத்தாங்க நெருப்பு போன்ற கண்களையும் பிளந்த வாயையும் உடைய ஒரு ராட்சச பேயை தன் வசமாக்கி கொண்டாருன்னு சொல்லலாங்க. அதே போல் திருவண்ணாமலை மேற்கு திசையில் வருண தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் பக்தியோடு மூழ்கி எந்திரிச்சோம்னா நவகிரகங்களுடைய நன்மையை நம்மளால் பெற முடியுங்க. அந்த நவகிரகங்களுக்கும் இந்த தீர்த்தத்தில் மூழ்கிய வேண்டிய வரங்களை பெற்றதாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் வாயு திசையில் வாயு தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தீர்த்தத்தில் மூழ்கணும்னா சகல துன்பங்களும் விலகிவிடுங்க. திருவண்ணாமலையில் வட திசையில் குபேர தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எந்திரிச்சோம்னா சகல பாவங்களும் நீங்கி விடுங்க. இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எந்திரிப்பதால மேலான நிலையை அடைவது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய பாதங்களை நம்ம சென்றடையலாங்க. திருவண்ணாமலை ஈசன திசையில அஸ்வினி தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் நம்ம நீராடினோம்னா எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் மிக உயர்வான நிலைக்கு வந்து வரலான்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பைய அண்ணாமலையார் அருளால் பெறலாங்க. திருவண்ணாமலை யம தீர்த்தம் தெற்கே அகத்தியர் தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தீர்த்தத்தில் புரட்டாசி மாத நீராடினோம்னா பெரும் பலனை பெறலாங்க. சந்திரனை போன்ற முகம் ஜொலிப்பை அடையலாங்க. தமிழில் சிறந்த புலமை உண்டாகுங்க. குபேர தீர்த்தம் அருகே வசிஷ்ட தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் நம்ம நீராடினோம்னா வசிஷ்ட முனிவர் முனிவர்களுக்கு எல்லாம் தலைவர் என்ற சிறப்பை பெறலாங்க. நாமும் இதில் நீராடணும்னா முதன்மையான நிலைக்கு வரலாங்க. சிவகங்கை தீர்த்தத்துக்கு கிழக்குல பார்த்தீங்கன்னா சக்கர தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் புனித நீராடினோம்னா சிவபாதத்தை அடையலாங்க. திருவண்ணாமலை வடக்கு பகுதியில் திருநதி என்று ஒரு நதி இருக்குதுங்க. அதில் நீராடினா விஷ்ணுவின் மார்பில் லட்சுமி சேர்ந்தார் என்பதை போல அதே போல திருவண்ணாமலை தெற்கே சோனை நதி அமைஞ்சிருக்குதுங்க. அதில் நீராடினோம்னா துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. திருவண்ணாமலைக்கு மேற்கு பகுதியில் ஒரு நதி அமைஞ்சிருக்குதுங்க. அதில் நீராடினோம்னா அழகான உடல் அமைப்பை பெறலாங்க. ஒரு பெண் அதில் மூழ்கிய அழகான உருவத்தை பெற்றதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவண்ணாமலை வடக்க திருநதி அருகில சேயாறு என்ற ஒரு தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு முருகப்பெருமான் புனித நீராடி அசுரர்களை அழிக்கும் வரத்தை பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல விநாயகர், சூரியன், பார்வதி, பைரவர், சரஸ்வதி, சப்த கன்னியர்கள் மற்றும் தேவாதி தேவர்கள் திருவண்ணாமலை சுற்றி தீர்த்தங்களை உருவாக்கி அதுல நீராடி சிவனை வழிபட்டு பலன் பெற்றாருன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை வடக்கு திசையில சிவாஞ்சி என்ற ஒரு தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தீர்த்த தண்ணீரை எடுத்து தலையில தெளிச்சு கொண்டோம்னா பாவங்கள் அனைத்துமே பனி போல மறைந்து விடுன்னு சொல்லலாங்க. இந்த தீர்த்தத்துக்கு அடியில ஒரு சிவன் கோவில் இருப்பதாகவும் வரலாறுல சொல்லியிருக்குதுங்க. இந்த தீர்த்தத்திற்கு சூரிய தீர்த்தம் என்று மற்றொரு பெயரும் இருக்குதுங்க. இந்த தீர்த்தத்துல சூரிய பகவான் தினமும் நீராடி பூஜை செய்து சிவனை நோக்கி தவம் செய்தார்னு சொல்லலாங்க. 48 நாட்கள் கழித்து சிவபெருமான் சூரிய பகவானுக்கு காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் அளித்தாராமாங்க.
இந்த தீர்த்தங்களில் முக்கிய விழா நாட்களில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவிரி போன்ற புண்ணிய நதிகள் அனைத்தும் வந்து கலந்து விடுவதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதன் காரணமாக திருவண்ணாமலை தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் மேலும் மேலும் மேன்மையை பெற்றிருப்பதாகவும் சொல்லலாங்க. சாதாரண நாட்களை விட விழா நாட்களில் இந்த புண்ணிய தீர்த்தங்களில் நாம் நீராடினோம்னா அதிக அளவு பலன்கள் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.